இலங்கையின் அதிபர் தேர்தல்ல Anura Kumara Dissanayake ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவிகித வாக்குகளை பெற்றிருக்கிறதுனால அவரது வெற்றி உறுதியாகிவிட்டது. இலங்கை அதிபர் தேர்தல்ல போட்டியிட்ட கோத்தபய ராஜபக்சேவின் மகன் ராமல் ராஜபக்சேவுடைய தோல்வி ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில நாமல் ராஜபக்சேவின் மனைவி, மாமனார் மற்றும் பாலித்த ரங்கே பண்டார உள்பட அவருடைய குடும்பத்தினர் விடிந்தும் விடியாமலும் வெளிநாட்டுக்கு பறந்திருக்காங்க. இலங்கை அதிபர் தேர்தல் நேற்று தொடங்கியது. மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நேற்று நடந்தது. வரலாற்றில் இல்லாதவாறு இலங்கை அதிபர் தேர்தல் ரொம்ப அமைதியான முறையில நடந்து முடிஞ்சிருக்கு. நேற்று மாலை நான்கு மணியோடு வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. இலங்கை அதிபர் தேர்தலில் மொத்தம் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க. தற்போதைய தலைவராக இருக்கும் ரணில் விக்ரமசிங்கே, இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவராக உள்ள சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி கூட்டணி சார்பில் Anura Kumara Dissanayake, முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நாமல் ராஜபக்சே, மக்கள் போராட்ட கூட்டணி சார்பில் நுவான் போபகே உள்பட முப்பத்தி எட்டு பேர் அதிபர் வேட்பாளராக போட்டியிட்டாங்க. இதனையடுத்து இன்று அதிகாலை வாக்குகள் எண்ணப்பட்டன. இதுல தொடக்கத்திலேயே Anura Kumara Dissanayake முன்னிலை வகிச்சிட்டு இருக்காரு. தற்போதைய நிலவரப்படி Anura Kumara Dissanayake ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவிகித வாக்குகளை பெற்று முன்னிலையில இருக்காரு. இதனால அவருடைய வெற்றி உறுதியாகி இருக்கு. இலங்கை அதிபராக ஐம்பது சதவிகித வாக்குகள் பெற வேண்டும் அப்படிங்கிற நிலையில இவர் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏழு சதவிகித வாக்குகளை பெற்றிருக்கிறதுனால அவருடைய வெற்றி உறுதியாகி உள்ளது. தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பதினெட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகித வாக்குகளை பெற்று பெரும் பின்னடைவை சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி சஜித் பிரேமதாசா இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது சதவிகித வாக்குகளை பெற்று பின்னடைஞ்சிருக்காரு. பின்னர் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவுடைய மகன் நாமல் ராஜபக்சேவும் பெரும் பின்னடைவை சந்திச்சிருக்காரு. ஏறத்தாழ தோல்வி அடைஞ்சிருக்கிறதுனால ரமல் ராஜபக்சேவின் மனைவி, மாமனார் உள்ளிட்டோர் விடிந்தும் விடியாமலும் வெளிநாட்டுக்கு சென்றிருக்காங்க. இலங்கை அதிபர் தேர்தல்ல பரபரப்பான முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில பல முக்கிய பிரமுகர்களும் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதா தகவல் வெளியாகி உள்ளது. கட்டுநாயக்க பண்டார சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பல முக்கிய பிரமுகர்கள் வெளிநாட்டுக்கு புறப்பட்டுள்ளதா அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்குது. ராமல் ராஜபக்சேவின் மனைவி லிமினி வினோஜா வீரசிங்க மற்றும் அவரது தந்தை திலகசிறி வீரசிங்க ஆகியோர் இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவுல துபாய் புறப்பட்டு போயிருக்காங்க. அமெரிக்காவுக்கு செல்ல நேரடி விமானம் இல்லாததுனால கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய் சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்ல உள்ளதா தகவல் வெளியாகி உள்ளது. ஐம்பது சதவிகிதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று இலங்கை அதிபராக தேர்வாக உள்ள Anura Kumara Dissanayake பிரச்சாரத்தின் போது ஊழலுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுக்கிறதா பேசியிருந்தாரு. இத்தகைய சூழலில் தான் நாமல் ராஜபக்சே குடும்பத்தினர் விடிந்தும் விடியாமலும் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க.
இலங்கை அரசியலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜபக்சே குடும்பம் முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை அதிபராக கோத்தபய ராஜபக்சே நியமிக்கப்பட்டாரு. அவரது சகோதரர் மஹிந்த ராஜபக்சே பிரதமராக நியமிக்கப்பட்டாரு. இவங்களுடைய ஆட்சியில மக்கள் மத்தியில கொந்தளிப்பு ஏற்பட்டது. மிகப்பெரிய போராட்டங்கள் செய்து கோத்தபய ராஜபக்சே சகோதரர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற கோரி அதிபர் மாளிகை முன்பாக முற்றுகையிட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல ராஜபக்சே குடும்பத்துக்கு எதிராக மக்கள் உயர்த்திய போர்க்கொடியால மஹிந்த ராஜபக்சே பிரதமர் பதவியையும் கோத்தபய ராஜபக்சே அதிபர் பதவியையும் ராஜினாமா செஞ்சாங்க. கோத்தபய ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறினாரு. இந்த நிலையில தான் அவருடைய மகன் நாமல் ராஜபக்சே தேர்தலில் போட்டியிட்டு ஏறத்தாழ தோல்வியை சந்திச்சிருக்கிறதுனால அவருடைய குடும்பமே வெளிநாட்டுக்கு போயிருக்கு. இலங்கை ஜனாதிபதி தேர்தல்ல ஈழத்தமிழரின் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் நான்காவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. தபால் ஓட்டுகளில் தொடக்கத்தில் நான்காவது இடத்தில் இருந்த முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நாமல் ராஜபக்சே தமிழர் மாவட்ட வாக்குகள் எண்ணிக்கைக்கு பிறகு ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாரு. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று தொடங்கியது. இதனையடுத்து நேற்று இரவு ஒன்பது மணி அளவுல வாக்குகளை எண்ணக்கூடிய பணி தொடங்கியது. முதலில் தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டன. தொடக்கத்தில் தென்னிலங்கையான சிங்களர் பகுதி வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வெளியிடப்பட்டது. தொடக்கம் முதலே தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் Anura Kumara Dissanayake முன்னிலையில இருந்து வர்றாரு. தொடக்கத்துல சற்று நேரம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டாவது இடம் பெற்றிருந்தாரு. ரணில் விக்ரமசிங்கேவுக்கு மூன்றாவது இடமும் நாமல் ராஜபக்சேவுக்கு நான்காவது இடமும் கிடைத்தது. ஈழத்தமிழர் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் ஐந்தாவது இடத்துல இருந்தாரு. ஆனா ஈழத்தமிழர்களின் மாவட்டங்களில் வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அடுத்தடுத்து வெளியான போது முன்னிலையில மாற்றங்கள் ஏற்பட்டது. அறுபது சதவிகிதத்துக்கும் மேல முன்னிலையில இருந்த அனுரகுமார திசநாயக்குடைய வாக்கு சதவிகிதம் குறைஞ்சது. ஆனாலும் தொடர்ந்து முதலிடத்துல இருந்து வர்றாரு. ரணில் விக்ரமசிங்கே இரண்டாவது இடத்துக்கும் சஜித் பிரேமதாச மூன்றாவது இடத்துக்கும் மாறினாரு. அதே மாதிரி ஈழத்தமிழர் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் நான்காவது இடத்துக்கு முன்னேறினாரு. மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நாமல் ராஜபக்சே ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாரு. யாழ்ப்பாணம் மாவட்டத்துல அரியநேந்திரனுக்கு மிக அதிகமான வாக்குகள் கிடைத்து முதலிடம் பெற்றார். வன்னி, மட்டக்களப்பு, திருகோணமலையில அரியநேந்திரனுக்கு கணிசமான வாக்குகள் கிடைத்தன.